இவங்க சொல்லி சொல்லி எனக்கே இந்த காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. எனக்கு அது ரொம்ப வருத்தமா இருக்கு, ஹர்ட்டிங்கா இருக்கு. நானே என்னை பத்தி கீழே நினைக்கிற அளவுக்கு ஆயிருச்சு.
இல்லைங்க சார், எதையுமே ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது கிடையாது. தக்கல் டிக்கெட் புக் பண்றதுக்கோ திருப்பதி தரிசன டிக்கெட் புக் பண்றதுக்கோ நான் உட்காரது இல்லைங்க சார். நம்மளால அது கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லி வரக்கூடாது அப்படி.
வாழ்க்கையில் வந்து எல்லாருமே அப்படி தான் நம்மளை திசை திருப்பி கொண்டு போகிறதுக்கு தான் வழியை பார்ப்பாங்க. நம்ம அதெல்லாம் கேட்கவே கூடாது. நம்மளுக்கான முயற்சியை நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கான இதை நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம எஃபோர்ட் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். நம்மளோட வாழ்க்கையில் வந்துட்டு 1000 பேர் நம்ம வளர்றதையோ இல்லை நம்ம ஒரு விஷயத்த துணிஞ்சு பண்ணமோ அதை வந்துட்டு மற்றவங்களுக்கு பிடிக்காது. அதனால் அதுக்கு ஆப்போசிட்டாக உன்னால் இதை பண்ண முடியாது, உன்னால் இது முடியாது, நீ இதை ஏன் பண்ணுற, உன்னால் இதை விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கவே கூடாது. நம்ம நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு போயின்னே இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. இங்கே வந்துட்டு எதனாலும் நம்மளால் முடியாது, இதனால் செய்ய முடியாது அப்படின்ட்டு இது நம்ம தகுதிக்கு மீறினது அப்படின்னு நினச்சிருந்தா அந்த வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து அவர்களுடைய லட்சியங்களே வந்து அடைஞ்சிருக்கவே முடியாது. இப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்த வந்து நம்மளால் முடியுதுன்னா அதை நம்ம வந்து பண்ணிடணும். இது அடுத்தவங்க சொல்கிறாங்களே இதை நம்ம விட்டுட்டு போயிடும்லாம் பின்வாங்கவே கூடாது லைஃப்பில். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். லைஃப்பில் வந்துட்டு நிறையா இது அப்படி தான் நம்மளுக்கான எதிரிகள் இருப்பாங்க, நம்மளுக்கான ஒரு சப்போர்ட்டையும் யாருமே பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கான வாழ்க்கையை வந்து நம்ம தான் தீர்மானிக்கணும். அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு நம்ம அதுக்கு பின்னாடியே போய்க்கிருந்தோம்னா அது லைஃப்பில் வந்து சக்ஸஸ் வந்து கொடுக்காது, ஃபெயிலியரை தான் கொடுக்குது. அப்போ வந்து லைஃப்பில் நம்மளால் ஒரு விஷயத்த பண்ண முடிஞ்சுன்னா அதை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. இங்கே வந்து அடுத்தவன் பேச்சை கேட்டு கேட்டு தான் லைஃப்பில் வந்து நம்ம வந்து தோற்று போயிட்டுருக்கோம். உன் பேச்சை கேளு, உன்னைய நம்பு, வாழ்க்கை.